பாண்டி, என்ன பாண்டி, நான் சொல்றது சரிதானே?
என்ன வாய் மூடிட்டு கம்முன்னு இருங்க. எப்படா எங்க பிரச்சனை நடக்கும் வந்து மனசுல இருக்க விஷத்தெல்லாம் கைக்கி விட்டு போலான்னு வந்தீங்களா? ஏனே பெரிய அவங்களே பாவம் பிள்ளைய காணாமட்டு குடும்பமே துடிச்சு போய் கிடக்காங்க. இப்போ இவங்க இருக்கிற சூழ்நிலையில இப்போ இப்படி பேசலாமாண்ணே?
அது இல்லை பாண்டி.
ஏனே சும்மா இருங்கண்ணே. வாருண்ணே, ஒருத்தவங்க ஒரு பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசணும்ண்ணே. அப்படி பேச முடியலையா வாய் மூடிட்டு பேசாமல் நின்றுணும். அவங்களே பாவம் நொந்து போய் உட்காந்துருக்க நிலைமையில வெந்த புள்ள வேலை பேசுகிற மாதிரி பேசுவீங்களா? உங்களுக்கும் பொம்பளை புள்ள இருக்குது, எனக்கும் பொம்பளை புள்ள இருக்குது. நாளைக்கு அந்த பிள்ளைகளை பற்றி நம்ம வீட்டில் யாராவது வாசல் நின்று பேசினாங்கடா நம்ம மனசு எப்படி கஷ்டப்படும். அது மாதிரி தானே எல்லாத்துக்கும் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே. அண்ணே, பக்கத்து வீட்டு கூரையில் நெருப்பு பிடிக்க ஆரம்பித்தா அணைக்கிறதுக்கு உதவி பண்ணணும். இப்படி உதவி வராமல் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்து நம்ம வீட்லேயும் தீ பிடிக்கும்.